யோசிச்சு பாருங்க, நீங்க மனசுல நினைக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் அப்படியே நடந்தா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய செல்வந்தர் ஆகிறது, பல வருஷமா வாட்டி வதைக்கிற நோயிலிருந்து முழுசா குணமாகிறது, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்னு சேர்றது, மனசுல நிம்மதியை உணர்றது. இதெல்லாம் வெறும் கற்பனையா இல்லாம நிஜமா மாறினா எப்படி இருக்கும்? அதெல்லாம் எப்படி சாத்தியம்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா சாத்தியம்தான். ஆனா அது நம்மளோட சக்தியால இல்லை. இந்த முழு உலகத்தையும் படைச்சு பாதுகாத்து வர்ற அந்த ஒரே இறைவனோட சக்தியால மட்டும்தான் சாத்தியம். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனையின் மூலமா நம்மளோட நேர்மையான எண்ணங்களை எப்படி உண்மையாக்குறதுன்னு விரிவாக பார்க்கப் போறோம். இது வெறும் வரலாறு இல்லை, நம்ம வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு பாடம். வாங்க, அந்த பாடத்தை நாம ஒன்னா சேர்ந்து கத்துக்கலாம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு போராட்டம் இருந்துட்டே இருக்கு, இல்லையா? சிலருக்கு கழுத்தை நெரிக்கிற கடன் சுமை, சிலருக்கு தீர்க்கவே முடியாத வியாதிகள், இன்னும் சிலருக்கோ மனசுல நிம்மதியே இல்லை. எதிர்காலத்தை பத்தி ஒரு விதமான பயம், செஞ்ச காரியங்கள்ல தோல்வின்னு விரக்தியோட விளிம்புல இருப்பாங்க. நாம ஒன்னு நினைக்க வாழ்க்கையில நடக்கிறது வேறொன்னா இருக்கும். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் சில விஷயங்கள் நம்ம கையை விட்டு நழுவி போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. நாம இறைவன்கிட்ட கையேந்தி கேட்கிறோம். ஆனாலும் சில நேரங்கள்ல நம்ம பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாதது போல ஒரு வெறுமை நம்மை சுத்திக்கும். நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? அந்த கேள்விகள் நம்ம மனசை போட்டு அழுத்தும். இந்த விரக்தியோட உச்சக்கட்டத்துல நம்பிக்கையை இழக்கிற நிலைமைக்கு நாம தள்ளப்படுறோம். இந்த நிலைமை உங்களுக்கு பரிச்சயமா இருக்கா? விரக்தியோட இருள், நம்பிக்கையின்மைங்கிற புயல், இதுக்குள்ள நீங்க சிக்கி தவிக்கிறீங்களா? அப்போ நீங்க தனியா இல்லை. உங்களை மாதிரியே, ஏன் உங்களை விட பல மடங்கு கடுமையான ஒரு சூழ்நிலையை இறைவனோட ஒரு நபியே சந்திச்சார். அந்த இருளோட ஆழத்திலிருந்து அவர் எப்படி வெளிச்சத்துக்கு வந்தார்ங்கிறது தான் நமக்காக அல்லாஹ் விட்டுச் சென்ற ஒரு மிகப்பெரிய பாடம். கப்பல்ல இருந்து தூக்கி எறியப்பட்ட விரக்தி, கடலோட பயங்கரம், இப்போ ஒரு மீனோட வயித்துக்குள்ள. அங்க வெளிச்சம் கிடையாது, காத்து கிடையாது, தப்பிக்க ஒரு சின்ன வழி கூட இல்லை. மூன்று இருள்கள் அவங்களைச் சூழ்ந்திருந்துச்சு. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். துஆவின் பொருள்: உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன்.